வணக்கம் நண்பர்களே. ஆடி மாதம்னாலே நமக்கு தெரிஞ்சதெல்லாம் ஆடி தள்ளுபடி, அம்மன் கோவிலில் திருவிழா, புது ஜோடியை பிரித்து வைக்கிறது, நல்ல காரியங்கள் எல்லாம் பண்ணாமல் இருக்கிறது. ஆனால் இதுக்கெல்லாம் காரணம் என்ன? இதை பற்றி தெரிஞ்சுக்க நம்ம வழக்கம் போல் அந்த காலத்துக்கு தான் போகணும். வாங்க போகலாம். தமிழர்கள் பண்ணுற எந்த ஒரு சடங்கும் காரணம் இல்லாமல் இருக்காது. என்ன இப்போ நிறைய மறந்துட்டோம். இந்த ஆடி மாதங்கிறது வெயில் காலத்துக்கும் மழை காலத்துக்கும் நடுவில் வர்றது. அதாவது வெயில் முடிஞ்சு மழை ஸ்டார்ட் ஆகிற டைமில் வர்றது தான் ஆடி மாதம். இந்த டைமில் வெயிலும் இருக்கும், மழையும் இருக்கும், ப்ளஸ் காற்றும் வீசுகிற டைம் இது. கிளைமேட் சேஞ்ச் ஆகிறதுனால உடல் சூட்டுத்தன்மை சீராக இருக்காது. இதனால் நோய் தொற்று அதிகமாக இருக்கும். சின்ன அம்மை, பெரிய அம்மை, மஞ்சள் காமாலை எல்லாம் அதிகமாக இருக்கும். பெரிய அம்மையோட நோய் தீவிரத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள், நாங்கள் சொல்கிறோம். உங்கள் அம்மா அப்பா இடது கையில் பாருங்கள், பெரிய அம்மைக்காக போட்ட தடுப்பு ஊசி தழும்பு இன்னைக்கும் இருக்கும். அந்த காலத்தில் இந்த பெரிய அம்மை வந்தால் அது அந்த ஊரில் ஸ்ப்ரெட் ஆகிடும். அப்படி வந்துருச்சுன்னா உயிர் பிழைக்கிறது ரொம்ப கஷ்டம். அப்படியே உயிர் பிழைச்சாலும் பார்வை போகிறது, உடல் குறைபாடு போன்ற சைடு எஃபெக்டும் இருக்கும். இந்த காரணத்துக்காக முன்னெச்சரிக்கையாக ஊர்கூடி பண்ணுற எந்த ஒரு நல்ல நிகழ்ச்சியும் செய்யக்கூடாதுன்னு சொன்னாங்க. அப்படி சொன்னாலும் எல்லாரும் கேட்க மாட்டாங்கன்றதுக்காக அந்த சடங்கை மாற்றி கடவுளோட தொடர்பு படுத்துனாங்க. அந்த காலத்தில் ஆடி மாதத்தில் பெரிய திருவிழா எதுவும் நடக்கலை. அதுக்கு பதிலாக மக்கள் வீட்டையும் சுற்று வட்டாரத்தையும் சுத்தபத்தமாக வச்சுக்கிட்டாங்க. அப்படி சுத்தமாக வச்சுக்க மஞ்சள், வேப்பிலை, எலுமிச்சை போன்ற கிருமி நாசினிகளை யூஸ் பண்ணாங்க. இப்போ கூட நீங்கள் பார்க்கலாம், ஏதாச்சும் வீட்டில் அம்மா போட்டிருந்தா வீட்டு வாசலில் வேப்பிலை கட்டியிருப்பாங்க. வீட்டை மஞ்சள் மற்றும் வேப்பிலையால் சுத்தம் பண்ணுவாங்க. உடல் சூட்டை கம்மி பண்ண இளநீர், எலுமிச்சை கொடுப்பாங்க. இப்படி அந்த காலத்தில் சொன்ன பழக்க வழக்கங்கள் வளர்ந்து வளர்ந்து ஊர் திருவிழாவாக வளர்ந்து நிற்கிது. இதுக்காகத்தான் ஆடி மாதம் பெரும்பாலும் கல்யாணம்லாம் பண்ண மாட்டாங்க. ஆடி மாதம் கல்யாணம் வச்சா நோய் தொற்று அதிகமாகும். ஒருத்தருக்கு வந்தாலும் நோய் தொற்று பரவும். அதனால தான் ஆடி மாதம் நல்ல காரியம் எதுவும் பண்ணுறது இல்லை. நல்ல காரியம் எதுவும் பண்ணலைன்னா அது சம்மந்தமாக பிழைக்கிற வியாபாரிகளுக்கு என்ன வழி? இப்போ தெரிஞ்சுதா ஆடி தள்ளுபடி எப்படி வந்துச்சுன்னு? எக்ஸாம்பிளுக்கு கல்யாணமே எடுத்துக்கிட்டாலும் துணி, நகை, பாத்திரம், கட்டில், பீரோ, சாமான் இதெல்லாம் தேவை. கல்யாணம் இல்லைன்னா இதெல்லாம் எப்படி சேல்ஸ் ஆகும்? அவங்களுக்கு எப்படி வியாபாரம் நடக்கும்? இதனால தான் அவங்க வாங்கி வச்ச பொருள் எல்லாம் சேல்ஸ் பண்ண அவங்க லாபத்தை கம்மி பண்ணிட்டு குறைஞ்ச விலைக்கு விற்றுருவாங்க. இப்படி ஆரம்பிச்சது இப்போ ஒரு திருவிழா மாதிரி மாறி ஆடி தள்ளுபடின்னு எங்கே பார்த்தாலும் ஜே ஜேன்னு இருக்குது. அடுத்தது புது கல்யாண தம்பதிகளை ஏன் பிரித்து வைக்கிறாங்க? பெரும்பாலும் ஆடி மாதம் கன்சீவ் ஆனால் சித்திரை வெயில் டைமில் குழந்தை பிறக்கும்னு அந்த காலத்தில் சொல்லுவாங்க. ஆடி மாதம் கன்சீவ் ஆனால் கண்டிப்பாக சித்திரையில் தான் குழந்தை பிறக்கணும் கிடையாது. அது 50-50 தான். ஏன்னா 9th R 8th மந்தில் கூட குழந்தை பிறக்க வாய்ப்பு உள்ளது.
அதே போல் எல்லா ஆடி மாதமும் புது கல்யாண தம்பதிகளை பிரித்து வைக்க மாட்டாங்க. ஃபஸ்ட் இயர் மட்டும்தான் பிரித்து வைப்பாங்க. ஏன்னா அந்த பொண்ணு அப்போ தான் புதுசாக புகுந்த வீட்டுக்கு போகிறாங்க. அவங்களோட லைஃப் ஸ்டைல் எல்லாமே மாறும். அதாவது சாப்பாடு, பழக்க வழக்கம் எல்லாமே மாறும். அவங்க புகுந்த வீட்டோட அடாப்ட் ஆகிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். முக்கியமாக சொல்லணும்னா உணவு முறை. அவங்க புகுந்த வீட்டில் நிறைய மாற்றிக்க வேண்டியது இருக்கும். அவங்க மனதளவிலும் உடல் அளவிலும் கொஞ்சம் டல்லாக தான் இருப்பாங்க. இதனால் ஆட்டோமேட்டிக்காக நோய் எதிர்ப்பு சக்தி கம்மியாகும். ஆரோக்கியமும் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். இதனால தான் அவங்கள பிரித்து கூட்டிகிட்டு போவாங்க. இதை பற்றி இன்னும் ஆழமாக பேச முடியும். ஆனால் இது குடும்பங்கள் கொண்டாடும் சேனல், அதனால் ரொம்ப டீப்பாக பேச முடியாது. நீங்களே புரிஞ்சுக்கோங்க. உங்கள் கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு தெரியாத டாபிக் ஏதாச்சும் தெரிஞ்சுக்கணும்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள், நாங்கள் சொல்கிறோம். இந்த கருத்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.